வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன்
இன்றைய கேள்வி, இப்போ நம்ம சேனல்ல வந்து நிறைய பெண்கள் தான் பார்க்குறாங்க, பெண் வியூவர்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க இல்லையா?
ம் ம்
அவங்க எல்லாருக்கும் இந்த கேள்வி மிகவும் பிடித்தமான கேள்வி அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம். ம்
ரொம்ப நாளாக எல்லா லேடிஸும் காத்துட்டு இருந்த ஒரு கேள்வின்னு கூட சொல்லலாம் சார்.
ம்
என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில மங்களகரமாக இருக்கணும், ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்த வேண்டிய 10 விதமான மங்கள பொருட்கள்லாம் என்னென்ன, எதுக்காக நம்ம அதை பயன்படுத்தணும்?
ம் ம் அதாவது வாழ்க்கையில் மங்களகரமாக இருக்கணும், அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய 10 விதமான பொருட்கள் என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறது. நான் ஒரு விஷயம் வந்து புதுசாக சொல்லுவேன், ஆனால் அதை கடைப்பிடிச்சேன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்கள் நிகழ்ச்சிகளில் அதை சொல்லலாமா?
கண்டிப்பாக சொல்லுங்க சார்.
சரி. நான் நிறையா சில பேர் பண்ணியிருக்கா, உங்கள் பாட்டி எல்லாம் பண்ணியிருப்பா, நீங்கள் பார்த்துருந்தெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் கையில் மருதாணி தானே போடுவா, ஆனால் மஞ்சளை போட்டது பார்த்துருக்கேலா?
ஆமாம்,
நிறையா பேர்த்தோட கையில் மஞ்சளை போட்டிருப்பா. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துருந்தெல்லாம் தெரியும். சில நேரங்களில் முழுசாக தடவி இருக்கங்காட்டி பார்த்துருக்க மாட்டேன்.
மஞ்சள் வந்து காலில் நலங்குக்காக வச்சு பார்த்துருக்கேன் சார்.
ஏன் காலில்? அப்போ ஏன் கையில்? இல்லை, கையில் இருந்திருக்கும். அவள் வந்து முகத்துக்கு தேக்கங்காட்டி முழுசாக தேய்ச்சங்காட்டி நீங்கள் பார்த்துருக்க மாட்டேன். எப்போவுமே மஞ்சளை இந்த மத்தியில் வச்சு மகாலட்சுமியை கையில் வேண்டின்றல்னா அம்பாளுடைய கருணை உடனே கிடைக்கும். இந்த பத்மஸ்தானம்னு சொல்லுவாள் இந்த இடத்த. நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு கோலம் போடுறீங்க. கோலம் போட்டதில் ஒரு ஹோமத்துக்காக கோலம் போட்டதுன்னு அவள் என்ன சொல்லுவாள்? மஞ்சள் போடுங்கன்னு சொல்லுவாள். பார்த்துருக்கேலா? ஏன் சொல்கிறா? அந்த மஞ்சளுக்கு அவ்வளோ மகத்துவம் என்ன? இல்லைன்னா மஞ்சள் அக்ஷதையை 2 போட சொல்லுவாள். ஏன் போட சொல்கிறா? அதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த மஞ்சளுக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. நீங்கள் மகாலட்சுமியை மனசில் நினச்சிட்டு இந்த இடத்துல மஞ்சள் வச்சுண்டல் அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்பர் 1. நம்பர் 2, மஞ்சள் வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு பாயிண்ட் நம்ம என்ன வச்சுட்டா ரொம்பவுமே பலம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தினம் காலையில் பிள்ளையாருக்கு பூஜை பண்ண அருகம்புல்லும் ஒரு ரூபா காயணும். நம்ம எப்போவுமே எடுத்து சுவாமிகிட்ட பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் எல்லா காரியங்களும் விக்னங்கள் இருக்கிற பூரா போயிடும். விக்னங்கள் இருக்கிறது பூரா தீர்ந்துடும். நம்பர் 2 சொல்லிட்டேன். வீட்டில் கடன் தீர்றதுக்கு, வீட்டில் மங்களகரமான விஷயம் இருக்கணும்னா கடன் தீரணும் இல்லையா? அதுக்கு வெள்ளை இருக்கலாம் திரி, மற்ற திரி கூட சேர்ந்து பஞ்சு திரி கூட சேர்ந்து திரித்து வெள்ளை இருக்கலாம் திரியில் ஏற்றினேன்னா கடன் தீரும். ஃபோர்த் பாயிண்ட்டு, தாமரை திரி அதை சேர்த்து ஏற்றி திரி போட்டேன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, மல்லி புஷ்பத்தினால் அர்ச்சனை பண்ணலன்னா வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, சந்தன ஊதுபத்தி. வீட்டில் சந்தன ஊதுபத்தி ஏற்றினா ரொம்பவுமே விசேஷமான பலன்கள் உண்டு. குங்குளியம் போட்டு சாம்பிராணி காமிச்சா வீட்டில் கெட்டது போயிடும். 7 விஷயம் சொல்லியிருக்கேன். எட்டாவது விஷயம், வெள்ளிக்கிழமை நாள் வாலெட் வாங்கினா, பர்ஸு வாங்கினா ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். எட்டாவது விஷயம் சொல்லியிருக்கேன். வீட்டில் பன்னீர் தெளித்து விட்டா, அபிஷேகம் பண்ண பன்னீர் தெளித்து விட்டா வீட்டில் சுபீக்ஷங்கள் கூடி வரும். ஒன்பதாவது விஷயம் சொல்லியிருக்கேன். சுவாமிகிட்ட பூஜை பண்ண ஏலக்காய் பச்சைக்கற்பூரம் வாலெட்டில் எடுத்து வச்சுருந்தா காசு சேரும். பர்ஸ்லேயோ வாலெட்லேயோ எடுத்து வச்சுருந்தா காசு சேரும். இப்படி 10 விஷயங்கள் பண்ணால் செல்வங்கள் கூடி வரும், வீட்டில் அனுகிரகம் கிடைக்கும், ஒரு அற்புதமான மாற்றங்கள் தேடி வரும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இப்போது மங்கள பொருட்களில் ஒன்று தான் குங்குமச்சிமிழ் இல்லையா? இந்த குங்குமச்சிமிழை வந்து வெள்ளியில் பயன்படுத்துறது சிறப்பு தரும் அப்படின்னு சொல்கிறாங்களே, எதனால் அப்படி சொல்கிறாங்க?
மெட்டல் உலோகத்துக்கு வந்து ரொம்ப அதிகமான சக்தி உண்டு. இந்த மெட்டலில் உலோகத்துக்கு வந்து உங்களுக்கும் உலோகத்துக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. இந்த பூமிக்கும் மனிதனுக்கும் ஒரு தொடர்பு மாதிரி இந்த பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்களுக்கும் மனிதனுக்கும் நிறையா கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த கனெக்டிவிட்டி என்ன பண்ணுறதுன்னா, உடம்புக்குள்ளே ஒரு சில எனர்ஜியை வந்து பாஸ் பண்ணுறது. அந்த எனர்ஜியை நம்ம உடம்புக்குள்ளே அதி உன்னதமான சக்தி, பூமியே பொக்கிஷம் நிறைந்ததுன்னு சொல்லுவாங்க. எப்படி இன்றைக்கி ஆராய்ச்சியாளர்கள் இந்த கிரகத்தில் என்ன பொக்கிஷம் இருக்குதுன்னு தேடுறாங்களோ அதே மாதிரி பூமிக்குள்ளே ஒரு நிறைய பொக்கிஷம் இருக்குது. அல்ல அல்ல குறையாததுன்னு சொல்லுவாள். தேட இவ்வளோ மக்கள் பயன்படுத்தியும் ஜலம் உள்ளே இருக்குது, தண்ணீர் உள்ளே இருக்குது. இந்த தண்ணீர் உள்ளே இருக்கிற இடத்துல அதே இடத்துல உப்பு தண்ணியும் இருக்குது. உப்பு தண்ணி இருக்கக்கூடிய அதே இடத்துல பார்த்துட்டேன்னா சேற்று நிறைந்த தண்ணியும் இருக்குது. மணலும் உள்ளே இருக்குது, மலையும் இங்கே தான் இருக்குது, எம்சாண்டும் இங்கே தான் இருக்குது, மணலும் இங்கே தான் இருக்குது. இங்கே எல்லா விஷயங்களும் புதையலும் இங்கே தான் இருக்குது, தங்கமும் உள்ளதாக இருக்குது, வைரமும் உள்ளதாக இருக்குது, 9 நவரத்னமும் உள்ள இருக்குது. அப்போ பூமி மாதா எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவள்னு நினச்சி பாருங்கள். தெரிந்த இந்த பொருட்களுக்கு சக்தியை நிறைத்து நாம் சொல்கிறோம், தெரியாத எத்தனை சக்தி நிறைந்தது இருக்குது. இதை விட வாழக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி கீரை வகைகள்லையும் செடி வகைகள்லையும் இது இத்தனையும் இந்த பூமி நமக்காக கொடுக்கப்படுகிறது இல்லையா? அப்போது இந்த பூமியிலிருந்து வரக்கூடிய ஒரு மெட்டல், அந்த மெட்டலுக்கு ஒவ்வொரு கிரகத்தை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். சில்வர் வெள்ளிக்கு சுக்கிரன் ஆதிக்கம். சுக்கிரன் ஜோதிட சாஸ்திரத்தில் கணவர் மனைவின்னு சொல்கிறோம், கணவருக்கு மனைவின்னு சொல்கிறோம். அப்போது அந்த அன்பும் சந்தோஷமும் செல்வமும் வீட்டில் சுபீக்ஷமும் ஏற்படுறதுக்கு அந்த வெள்ளியில் வச்ச குங்குமச்சிமில்ல இருந்து பூஜை பண்ண குங்குமத்தை நெத்தியில் இட்டுக்கிறது ரொம்ப விசேஷமாக.
சார், இப்போ இந்த மங்களகரமான பொருட்கள் பற்றி பேசும் பொழுது பெண்கள் வந்து மாதவிடாய் நேரத்தில் இந்த மாதிரியான பொருட்களை தொடாமல் இருப்பது சிறப்பு அப்படின்னா என்னென்ன பொருள் சார்?
பொதுவாக அந்த காலத்தில் இப்போ இதை பேசுகிறது எனக்கு சரியாக இருக்கா எனக்கு தெரியல. Because எத்தனை பேருக்கு இதை கடைபிடிக்க முடியும்னு எனக்கு தெரியல. பட் நான் சொல்கிறது பொதுவாக பூஜை புனஸ்காரங்களில் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இந்த சுவாமியினுடைய பொருட்களை அவர்கள் தொடமாட்டார்கள். ஏன்னா நான் வந்து கோயிலுக்கு போக மாட்டேன். இன்றைக்கி நிறைய பேர் இருக்கா, நான் கோயிலுக்கு போகிறதில்ல. அதே மாதிரி பார்த்துட்டேன்னா பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறதில்ல. நான் வந்து மல்லி புஷ்பத்தை வச்சுக்க மாட்டேன். அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சுவாமி பொருட்களை வந்து நான் தொடமாட்டேன். புது வஸ்திரத்தை வந்து நான் தொடமாட்டேன். வாசனை திரவியங்களை வந்து நான் பயன்படுத்துறதில்லை. அதே மாதிரி பார்த்துட்டேன்னா மங்களகரமான சில பொருட்களாகிய விளக்கு போன்ற விஷயங்கள்லாம் நான் பெருசாக இப்போ வந்து நான் வந்து எடுத்துக்க மாட்டேன்னு அதை அந்த காலத்துலேருந்து முறையாக கடைபிடிக்கிற வழக்கங்களை இப்பவும் நிறைய பேர் அதை கடைபிடிச்சுன்னு இருக்கா.
இப்போ நம்ம வந்து சுவாமியுடைய திருப்பாதத்திலேயோ இல்லை அம்பாளுடைய மடியிலேயோ இந்த பொருளை நீங்கள் வச்சு வேண்டி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னா என்ன பொருள் வைக்கலாம்?
உங்கள் ஜாதகம் தான் ஃபஸ்ட்டு ஜாதகம். ஏன்னா நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இறைவன்கிட்ட இருக்குது. அப்பா சுவாமிகிட்ட வச்சு எடுத்தாலே தலையெழுத்தே மாறக்கூடிய சக்தி இறைவன்கிட்டேருந்து உண்டு. சுவாமிகிட்டேருந்து இன்னொரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூக்ஷம தீக்ஷான்னு சொல்லுவாள். சூக்ஷமமாக ஒரு தீட்சை கொடுக்கறது, ஸ்பரிச தீட்சைன்னு சொல்லுவாள். ஸ்பரிசத்தின் மூலமாக தீட்சை. இது எப்படி வருதுன்னா, இறைவன் மேலே பட்ட புஷ்பத்தை நம்ம கையில் வாங்கிக்கிறது தான். இறைவனுக்கு சாத்தின புஷ்பத்தை நம்ம கையில் வாங்கிக்கிறது, அதில் தான் ஒரு பெரிய வரப்பிரசாதம். நான் எனக்கு பழனியில் இப்போ போகும்போது சுவாமிகிட்டேருந்து இப்படி காலிலேருந்து எடுத்து கொடுத்தா, அப்பா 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 எவ்வளோ பெரிய எனர்ஜி பாருங்க. அதெல்லாம் பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? அதுதான் இதில் பெரிய வரம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். மங்களகரமான பொருட்களை வந்து எப்படி பயன்படுத்தினா சிறப்பு அப்படின்றது ரொம்பவே ஒரு விரிவான விளக்கமாக இருந்தது. நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.